என்ன கேளுங்க.
சார், கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு டிடிவி தினகரன் எப்படி இருக்கிறாரு? தேர்தலில் மட்டும்தான் கூட்டணி, கொள்கைங்கிறது வேற அப்படின்னு ஒவ்வொரு கட்சிக்கும் சொல்றாரு. உங்களுடைய அபிப்பிராயம் என்ன சார்?
இல்லடா ஐயா, டிடிவி தினகரன் மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்றாங்க கொள்கை வேற கூட்டணி வேற. இல்லை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இப்போ ஏழு
இல்லை நான் கேட்கறது கொள்கை வேற கூட்டணி வேற.
இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து எதுவும் கூட்டணி வைக்கலாம்.
இல்லை நான் கேட்கறது எல்லாருமே இதை சொல்றாங்க, எல்லா தலைவர்களுமே கொள்கை வேற கூட்டணி வேற. கொள்கையை விட்டுட்டு என்ன கூட்டணி இருக்குது? கூட்டு அணிங்கிறது எதுக்காக கூட்டணி? ஒத்த கொள்கை இருந்தால் தானே கூடி வேலை செய்யணும். கொள்கையை விட்டுட்டு ஒரு கூட்டம் கூட்டணின்னா அது எப்படி எப்படி ஏற்கிறதுனே புரியல. அது எப்படின்னு புது விளக்கமா இருக்கு. எல்லா தலைவர்களுமே பெரும்பாலும் சொல்றாங்க அது கொள்கை வேற கூட்டணி வேற. கொள்கை இல்லாத அரசியல் பத்து பாவங்களை சொல்றாரு அண்ணல் காந்தியடிகள். அதுல கொள்கை இல்லாத அரசியலையும் ஒண்ணு சொல்றாரு. கொள்கையை விட்டுறோம், கொள்கையை பற்றி கவலைப்படல, கூட்டணி வைக்கணும். எதுக்காக வைக்கணும்? எந்த கொள்கையை நிறைவேற்ற கூட்டணி வைக்கணும்? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? இதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா இல்லை வேற யார்கிட்ட இருக்கா?
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது சொல்றதா.
அது என்ன கொள்கை? தனித்தனியா கட்சி ஆரம்பிச்சது எதுக்கு? நீங்க சொல்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை, அந்த கொள்கையை நிறைவேற்றத்தானே நீங்க வேலை செய்யணும்
இன்னைக்கு எல்லா மாநிலங்களிலுமே கூட்டணி கட்சி சேர்ந்துதான் இன்னைக்கு ஆட்சி அமைக்கிறாங்க. கூட்டணி வந்து தேர்தல் சந்திக்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு சார்.
அப்படின்னு ஒரு அப்படின்னு ஒரு வி அப்படின்னு ஒரு விதின்னு நீங்க சொல்றீங்க. கெஜ்ரிவால் முதல்ல எந்த கட்சியோட கூட்டணி வச்சு வந்தாரு? எந்த கட்சியோட கூட்டணி வச்சு ரெண்டு தேர்தலில் வென்று வந்தாரு? மம்தா மேற்கு வங்கத்துல எந்த கட்சியோட கூட்டணி வச்சு வென்று வந்தாங்க? பதினாலு தேர்தலில் முப்பத்தி ஏழு இடம் வென்றாங்க அம்மையார் ஜெயலலிதா. எந்த கட்சியோட கூட்டணி வச்சு? மக்களை நம்புகிறவர்கள், மக்களை நம்புபவர்கள், மக்களை நம்பிதானே நிற்கணும். தலைவர்கள் கட்சியை நம்பினா இப்போ மக்களை நம்பலையா? நீங்க அதுதானே கேள்வி வருது. கூட்டமா சேர்ந்து கொள்ளையடிச்சா அது நியாயமாயிரும்னு நினைக்கிறாங்க. கூட்டமா சேர்ந்து ஒரு செயலை செஞ்சுட்டா அது நியாயமாயிரும்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என்னை என்னையை சந்திக்கிற என் மக்கள், எங்களை தனிப்பட்ட முறையில் பார்க்குற என் மக்கள், எந்த காலத்திலையும் யாரோடும் சேர்ந்துடாத மகனேன்னு தான் என்னை சொல்றாரு. அந்த தவறை மட்டும் நீ செஞ்சிடாது. உண்மையிலே என் மக்களுக்கு என் மேல அன்பு இருக்கிறது காரணமே இந்த பையன் எதுக்கும் சமரசம் இல்லாம தனிச்சு நின்று இந்த பிள்ளைங்க போராடுறாங்கிறதுனால தான். அது இல்லை, உயர்ந்த நோக்கத்தை கொண்டிருக்கிறது. அந்த கொள்கை தான் வழி நடத்தணுமே ஒழிய, நோக்கம்தான் வழி நடத்தணுமே ஒழிய, தேர்தல் வரும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு போய் சேர்ந்துருவோம்னா. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், மதுவை ஒழிக்கணும்னு எல்லா கட்சிகளும் பேசுது, மாநாடு போடுது. மது ஆலையை திறந்து மதுக்கடையில திறந்து நடத்துகிற கட்சிகளோட கூட்டணி வச்சா அது எப்படி ஒழியும்?
ஒரு வெற்று முழக்கம் ஏமாற்றம் ஆயிடுச்சு. மாற்றம் என்கிறோம், ஊழல் லஞ்சம் இல்லாத ஆட்சிங்கிறோம், முறையான நேர்மையான ஆட்சி, எளிமையான ஆட்சி, மக்களுக்கு உண்மையான ஆட்சின்னு சொல்றோம். ஒவ்வொரு கட்சியும் தொடங்கும் போது அதான் சொல்றோம். ஆனா எந்த கட்சி உண்மையான ஆட்சி இல்லை, எந்த கட்சி நேர்மையான ஆட்சி இல்லை, எந்த கட்சி ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்த கட்சி ஆட்சின்னு தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது. அதுல இருந்தா மாற்றுன்னு வர்றோம். வந்து வச்சுட்டு திருப்பி அதே கட்சியோட நாலு மூணு சீட்டை வாங்கிட்டு கூட்டணி வைக்கும்போது மாற்று என்பது இல்லாமல் ஏமாற்றா இருக்கு. எந்த கட்சி ஆட்சி, எந்த கட்சியினுடைய கொள்கை, எதிலிருந்து மாற்றுன்னு ஒரு கேள்வி வருது. அப்ப அதுல இதுக்கு மாற்று இதுக்கு மாற்றுன்னு வந்துட்டு திருப்பி அதே கட்சிகளோட கூட்டணி வச்சா அது மாற்றா ஏமாற்றா? இப்போ நான் என்ன சொல்றேன், பாரதிய ஜனதா ஊழல், ஊழலுக்கு எதிரான கட்சி அப்படின்னு பேசிட்டு இருக்கு. அது என்ன அருகதை வச்சிருக்குது? எல்லா இடத்துலையும் இடி ரைடு போட்டு அமலாக்கத்துறை சோதனையை போட்ட எல்லா இடத்துலையும் பணம் வாங்கிருக்கு. தேர்தல் பத்திர எலக்ட்ரல் பாண்டுல எல்லா இடங்களையும் பணம் வாங்கிருக்கு. முதல்ல அதிகமாக வாங்குனது அது, அதுக்கப்புறம் அம்மா மம்தா பானர்ஜி, காங்கிரஸ், இந்த கட்சிகள்லாம் வாங்கிருக்கு, உங்களுக்கு தெரியும். மகாராஷ்டிரால சிவசேனையை உடச்சி நாற்பத்தி ரெண்டு வேட்பாளர்களை தூக்குது, சட்டமன்ற உறுப்பினர்களை தூக்குது. ஒரு ஆளுக்கு முப்பது கோடி கொடுக்குது. இது இது லஞ்சம் இல்லையா? இப்ப லஞ்சத்திற்கு ஊழலுக்கு எதிரானதுன்னா ஊழலுக்காகவே லஞ்சத்திற்காகவே சிறைக்கு போன கட்சி நீங்க தான் நடவடிக்கை எடுத்து உள்ள வச்சீங்க அம்மையார் ஜெயலலிதாவை, நீங்க தான் அம்மா சசிகலாவை உள்ள வச்சீங்க. அவரோட எப்படி கூட்டணி வைக்கிறீங்க? ஐயா தினகரன் ரெட்டலை சின்னத்துக்காக காசு கொடுத்தாருன்னு சொல்லி உள்ள வச்சது யாரு? யாராவது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க. அவரோட எது கூட்டணி வச்சீங்க மறுபடியும்? அப்ப ஊழல் லஞ்சத்தை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு, நேர்மை இருக்கு, என்ன இருக்குப்போ? சும்மா சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், சமூக நீதியை நிலைநாட்டணும், எல்லாரும் பேசுறோம். எவன் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப உரிய பங்கீட்டை பிரிச்சு கொடுக்குறானோ அந்த கட்சி ஆட்சி, அந்த கட்சியோட தான் எங்களுக்கு கூட்டணின்னு ஏதாவது ஒரு தலைமை சொல்லி பிடிவாதம் நினைக்குதா? ஒண்ணும் இல்லை. நம்மகிட்டே சொல்றது, நீங்க சொல்றது சரிதான், கட்சியை காப்பாற்றணும்லன்றாங்க. கட்சியை காப்பாற்றுவதை லட்சியமாகி போனா எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சி ஆரம்பிச்சோம்? ஐயா நீங்க சொல்லுங்க, பெரியவங்க ஏதாவது சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஐயா, உங்களை நம்புற மக்களுக்கு உங்களை நம்புற மக்களுக்கு
முருங்கை மரமா என்னைய பாக்குறீங்க, என்னைய பனை மரமா பார்க்க மாட்டீங்க? நீ யாரோ வச்ச மரத்துல எனக்கு ரெண்டு பழம் வளம்னு பழம் விளைக்கிட்டு எனக்கு காத்திருக்கணும். நான் இன்னொரு தலைமுறைக்கு பழம் வர்றதுக்கு நட்டு வச்சு வளர்த்துட்டு போறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? என் முன்னோர்கள் செய்யாதனால தானே இந்த மகன் தனியா நின்று போராட வேண்டியிருக்கு. எங்க ஐயா சீபாதித்தனாரு மாப்போசியும் கூட்டணி வைக்காம என்னை மாதிரி தனிச்சு நின்று இருந்தா என்ன? நான் என் பேரை எப்படி தெருவில் நின்று கத்திக்கிட்டு இருக்கணும்? எங்க அண்ணங்க, எங்க அண்ணன் திருமாவளவனோ, எங்க ஐயா ராமதாஸ் ஐயாவோ, இல்லை எங்க அண்ணன் வைகோவோ வந்த இடத்துல அந்த கொள்கை பிடிப்போட நின்று இருந்தா இன்னைக்கு எனக்கு இந்த தடுமா இந்த நெருக்கடி. இப்ப நீங்க கேட்கிற கேள்வியை நான் ஏன் சந்திக்கிறேன்?
ஒரு ஒரு தோல்வியை தாங்கல. இங்கே கோட்பாடு இருந்துதான் வெற்றியும் தோல்வியும் சமமாக கருதுகிறவன் எவனோ அவனே உண்மையான வீரன். தோல்வியே தாங்க, உடம்புல காயமே படாம போர்ல வெல்லணும்னா எப்படி? ஐயா சொல்லுங்க, ஐயா சொல்லுங்க, எப்படி? ஒரு துளி ரத்தம் வந்தக்கூடாது, போ உடம்புல ஒரு காயம் பற்றக்கூடாது, நான் போர்ல வெற்றி வாகை சூடிடணும்னா இது வரலாற்றுல நிகழ்ந்திருக்கான்னு சொல்லுங்க.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி கல்லிறக்கு போராட்டத்துல இது வரைக்கும் எந்த தலைவர்களும் பனை மரத்துல ஏறி எதுவும் இல்லை. ஆனா உங்க காலில் காயம்பட்டு கல்லிறக்கி போராட்டத்துல ஈடுபட்டீங்க. உங்க காலில் காயம் பட்டுச்சு, எல்லாம் படிச்சு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா ட்ரோல் பண்ணாங்க, அனைத்து தலைவர்களும் இது பண்ணாங்க. இதை பத்தி.
நீங்க இங்க ஹரிச்சந்திரனே வந்தாலும் பொய்யன்னு கட்டமைப்பாங்க, காந்தியே வந்தாலும் களவாணி பொய்யன்னு கட்டமைப்பாங்க. இன்னைக்கு தேதியில திமுக நபிகள் நாயகம் இறை தூதரோ இறைமகன் இயேசுவோ வந்து திமுக ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னா நீ bjp யின் பிடிஎம்னு கட்டமைப்பாங்க. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஆட்கள் இவங்க. அதை பத்தி கவலைப்படக்கூடாது. நீங்க எல்லா தத்துவ ஞானிகளும் நமக்கு வழிகாட்டிய முன்னோர்கள் எல்லாரும் நமக்கு கற்பிச்சதுன்னு விவேகானந்தர் சொல்றது, எதற்காகவும் நீ உண்மையை விட்டு கொடுத்துறாது, உண்மைக்காக எதையும் விட்டு கொடுங்கிறது. எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவங்கள் கற்பிச்சது என்ன? உண்மையை பேசு, உறக்க பேசு, உறுதியாக பேசு, இறுதி வரை பேசு, நீ தாண்டா வீரங்கிற. எல்லா தத்துவ ஞானிகளினுடைய கோட்பாடும் இதுதான். இப்ப நீங்க விமர்சனங்களுக்கெல்லாம் பயங்கரக்கூடாது. அவன் சொல்றான்ல லெலின், உன்மேல வைக்கப்படுற விமர்சனத்துக்கு நீ விளக்கம் கொடுத்துருக்காத, நிரூபிக்க போராடாத, உன்னை நம்பி நிற்கிற மக்களுக்கு உண்மையா இருக்க போராடு. ஏறி கல்லை இறக்கி நான் எழுப்பின கேள்விக்கு எவ்வளவு ஆதரவு இருக்குன்னு பாரு. நீ டாஸ்மாக்கை திறந்து வச்சு ஆலையை நீயே வச்சு காய்ச்சுற, நீயே விற்கிற, நீ அதை அரசு வித்துக்கிட்டு கல்லை மதுன்னு எப்படி நீ கட்டமைக்கிற? இந்திய நாடு முழுமைக்கு எல்லா மாநிலத்திலும் கல் இருக்கும்போது இங்க மட்டும் மதுவானது எப்படி? இதுக்கு மட்டும் தடை வந்தது எப்படி? ஏன்னா எந்த மாநில முதல்வனுக்கும் சாராய ஆலை இல்லை, எந்த மாநில ஆட்சியாளனுக்கும் அமைச்சருக்கும் சாராய ஆலை இல்லை. அருகில அரை கிலோமீட்டர்ல கேரளாவில் இருக்கு, புதுச்சேரியில் இருக்கு, கர்நாடகா ஆந்திராவில் இருக்கு, ரொம்ப வட மாநிலங்களுக்கு கூட போகலை. இந்த மாநிலங்களில் கல் இருக்கும்போது என் மாநிலத்தில் மட்டும் கல் அப்படி மதுவாச்சு? நான் இந்த தலைமுறையில நாங்க கண்டுபிடிச்ச ஒன்றா? ஆதியில நாங்க வேளாண்மை செய்ய தொடங்கிய காலத்திலிருந்து எங்களோடு இணைந்து பண்பாட்டோட வாழ்வியலோடு இணைந்து வருகிற ஒன்று பனை. பனை என்னுடைய இனத்தின் அடையாளம், தேசிய இனத்தின் மரம், தமிழ்நாட்டின் மரமே இன்னைக்கு பனை. உங்களுக்கு அரசு அறிவிச்சிருக்கு, நான் சொல்றேன். அதை ஒரு சாதி மரம்னு கட்டமைக்கிறாங்க. அப்ப தென்னை பனை நாடார் மரம்னா தென்னை கவுண்டர் மரமா? கேரளாவில் பனை இருக்கு, தென்னை இருக்கு, அது நாயர் நம்பூதிரி மரம். எப்படி சொல்லுவீங்க? ஈழவர் மரம் அப்படி சொல்லுவீங்களா? ராஜஸ்தான் பீகார்ல கல்ல இறக்குறான், அவன் நாடாரா? எப்படி? நான் ஆடு மேய்க்கிறேன் கோன், ஆஸ்திரேலியால ஆப்பிரிக்கால இங்கே ஆடு மேய்க்கிறான், பெரிய பிரேசில் ஆடு மாடு மேய்க்கிறான், அவனும் நானும் ஆயரா சொல்லுங்க? நானும் அவனும் ஒன்னா? என்ன இது? என்ன சொல்லுங்க? இது ஒரு பைத்தியக்காரத்தனம், பைத்தியக்காரத்தனம். இதெல்லாம் ஒரு பைத்தியக்காரம். எல்லாருக்கும் வக்கனையா கருப்பட்டி காஃபி குடிக்கணும், கருப்பட்டி திங்கணும், பணம் ஏறிடக்கூடாது.
பைத்தியங்களே, எந்த தொழிலும் செய்யலாம், இழிவல்ல. எந்த தொழிலும் எந்த வேலையும் செய்யாம இருக்கிறது தான் இழிவு.
ஏன் ஸ்ரீகாந்த், நிறைய ஸ்ரீகாந்த் இவங்கெல்லாம் வந்து அப்பாவின்னு சொல்லி சொல்லி நீங்க ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. நீங்க சொன்ன வார்த்தை வந்து.
அப்பாவி அப்பாவின்னு சொல்லாம எப்படி சொல்றது? ஒரு பயனால் பயன்படுத்தினவனை நீங்க குற்றவாளிங்கிறீங்களே, வித்தவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்ன ஒரு நேர்மையால என்னை ட்ரோல் பண்ணா பயந்துருவேனா? டேய், உனக்கு நான் கேட்கிற கேள்விக்கு எடுத்து வைக்கிற வாதத்துக்கு பதில் இல்லை. இதுக்கும் யாரு அறிஞர் சாக்ரடீஸ் சொல்றான், என்ன சொல்றான்? வாதத்தில் தோற்பவன், தர்க்கத்தில் தோற்பவன் அவதூற கையில் எடுப்பான்டான்னு. என் கேள்விக்கு நீ பதில் சொல்ல உனக்கு வக்கு இல்லை, அறிவு இல்லை, உடனே அவதூறுக்கு போயிடுவேன். அவன் பயன்படுத்தியிருக்கான். நாட்டுல ரெண்டே பேர் தான் பயன்படுத்தினானா நீ பெரிய உளவு படை வச்சு கண்டுபிடிக்கிற வெங்காயம் நீ விற்கிறதே உன் ஆளுக தான், எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு பேரும் சிக்கிறதுனால புகழ்பெற்ற நடிகர்னால வெளியில செய்தி வருது. ரெண்டு பேரும் சிக்கலைன்னா மறுபடியும் வித்துட்டு தானே இருந்திருப்ப. வித்தவன் எங்க? வித்தவன் எங்க? பதில் எங்க? அப்புறம் இந்த ரெண்டு பேரை உள்ள போட்டீங்க. இதோட அந்த கொக்கைன், கஞ்சா, அபின், குட்கா இதெல்லாம் நின்றுமா? குட்காவோட சட்டசபைக்குள்ள போனார்ல ஐயா ஸ்டாலின், குட்காவை ஒழிக்கணும். ஒரு குவார்டர் போத்தலோட போக வேண்டியதானே, ஏன் போல? ஒரு அரசு சாராய்ச்சி கத்தி வச்சுக்கிட்டு கை கட்டிட்டு போதையின் பாதையில் போகாதீர்கள், உங்கள் அப்பாவாக நின்று கேட்கிறேன். இதெல்லாம் இது அவமானம் இல்லாத போது நான் நான் கல்லுக்கு பேசுறது இதுக்கு பேசுறது பாதிக்கப்பட்டவங்க வருங்க. அவன் உண்மையிலே அப்பாவி. அவனை மாதிரி பல ஆயிரம் பேர் இங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். அவன் புகழ்பெற்ற நடிகருங்கனால சிக்கிட்டான். அவனை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு செய்தி ஆக்கிக்கிட்டு அலையிறீங்க. ஒரு நேர்மையாளர்கள் நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம். ரெண்டே பேர் தானே. ஒரு தங்கச்சியை அரக்கோணத்துல பாதிக்கப்பட்டு ஒரு தங்கச்சி என்னை எது என்னை மாதிரி இருபது பெண்களை சீரழிச்சுட்டான் இவர்கிட்ட இருந்தவன். ஒரு முதல் தகவல் அறிக்கை குற்றப்பதிவு எஃப்ஐஆர் ஆயிருக்கா? ஆயிருக்கா? அதுக்கு பதில் இருக்கா அந்த நாட்டுல? தம்பி ஆம்ஸ்ட்ராங்க கொன்னுட்டாங்க, செத்துட்டாரு. கொன்னவன் யாரு? எதுக்காக கொன்னா? யார் சொல்லி கொன்னா? அந்த செய்தி ஏன் உங்களுக்கு வரல? தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு சுட சொன்னவன் யாரு? மனு கொடுக்க வந்த மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி கொல்ல சொன்னது யாரு? கொடநாட்டுல செத்து போயிட்டான் அஞ்சு பேர், கொன்னது யார்? செத்தவன் அஞ்சு பேர் தெரியுது, செத்துருக்கான். கொன்னவன் யாரு? கொல்ல சொன்னது யாரு? ஏன் இந்த மாதிரியான கேள்விகள் அப்படி அப்படியே நிக்குது பதில் இல்லாம?